பின்னால் இன்றைக்கு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு மறைவுக்கு பின்னால் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அதுக்கு பின்னால் யாருன்னா இன்பநிதி ஸ்டாலின். கொள்ளு பேரன் கூட வந்துட்டான், அறிமுகப்படுத்துகிறார்கள். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி, அதை துவங்கியவர் மருத்துவர் ராமதாஸ். இன்னைக்கு அவருக்கு எண்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. இன்னைக்கு அவர் என்ன பண்ணாரு? அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸை தலைவராக்கிறார். அதே போல கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தோற்றுவித்தவர் நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த். அவருடைய மறைவுக்கு பின்னால் அவருடைய மனைவி தலைவி, அந்த கட்சிக்கு தலைவி. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதை உருவாக்கியவர் திமுக வந்தார் வைகோ, வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். ஆரம்பித்து இப்போ அவர் வயசாயிடுச்சு. இப்போ அவருடைய மகன் துரைவேலு தலைவராகிட்டார். மூப்பனார் தமிழ்நாடு காங்கிரஸ் ஆரம்பிச்சார், செத்து போயிட்டார். இப்போ அவருடைய வாசன் ஜி கே வாசன் அவருடைய மகன் தலைவர். நீங்கள் உற்று நோக்குங்கள், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். ஒரு ஜனநாயக கட்சி, ஒரு குடும்ப வாரிசு இல்லாம கட்சி, ஒரு தொண்டர்கள் இயக்கம். தொண்டர்கள் எந்த பதவிக்கு வேண்டுமானாலும் வரக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், இன்றைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் நீங்கள் அதிகாரம் மிக்க இந்த இயக்கத்துக்கு அதிகாரம் கொண்டவர்கள், கடைக்கோடி தொண்டர்களுக்கு அதிகாரம் உள்ள ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக கட்சியில நீங்கள் உறுப்பினராக நீங்கள் சேர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே நீங்கள் இந்த மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எந்த நோக்கத்துக்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் களப்பணி ஆற்ற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கொடுங்கோலன் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இன்னும் பதினெட்டு அமாவாசை தான் இருக்குது. பதினெட்டு அமாவாசை தான் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி. அவர் செய்துக்கிற ரெண்டே சாதனை, ஒன்று வரி உயர்வு, ஒன்று மின் கட்டண உயர்வு. குறிப்பா சொல்ல போனா மு க ஸ்டாலின் வழிப்பறி கொள்ளைக்காரன். நான் சொல்ல, திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர் சொல்றார், குறள்ல சொல்றார், எந்த ஒரு ஆட்சியாளன் மக்கள் மீது வரி சுமத்துகிறானோ, கட்டணத்தை உயர்த்துகிறானோ, அவன் வரிப்பறி வழிப்பறி கொள்ளைக்காரனுக்கு சமம் என்று சொல்லுகிறார் ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகிறார். இன்றைக்கு மு க ஸ்டாலின் மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டார். மூன்று முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறார். சொத்து வரி உயர்த்தி விட்டார், பால் விலை உயர்த்தி விட்டார், இங்க இருக்கக்கூடிய குப்பை வரி உயர்த்தி விட்டார். எல்லா வரியும் ஒரு வரி குதிரையை புடிச்சுன்னு வந்து உடம்புல இருக்கிற வரியெல்லாம் எண்ணிடலாம். ஆனா மு க ஸ்டாலின் உயர்த்தின வரியை எண்ணவே முடியாது.
எல்லாத்துக்கும் உயர்வு. இன்னைக்கு பத்திரப்பதிவு கட்டணம் பண்றதுக்கு போனா உயர்வு, எங்க பார்த்தாலும் உயர்வு. கடைசியா சரக்கு விலையும் உயர்வு, சரக்கு விலையும் உயர்த்திட்டார். எல்லா விலையும் ஏற்றி உயர்த்தியாச்சு. எங்க அண்ணன் கூட சொன்னார், புத்தக விலை இன்னைக்கு அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர், ஏழை எளிய மாணவர்களினுடைய புத்தக விலையை இன்றைக்கு உயர்த்திருக்கிறார். எல்லாம் உயர்த்திட்டு இன்றைக்கு மக்கள் எப்போ மக்களிடம் ஓட்டு வாங்கணும், அந்த ஓட்டு எப்படி வாங்கிறது, அதுக்காகத்தான் திட்டம் போடுறார். ஓட்டுக்காக திட்டம் போடுகிறார். ஆனால் மக்களுடைய நலனுக்காக திட்டம் போடவில்லை. ஓட்டுக்காக திட்டம் போடுகிறார். எது என்று சொன்னால், இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். ரெண்டு கோடியே இருபத்தோரு லட்சம் குடும்பத் தலைவிகள் இருக்கிறார்கள். ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு தான் அவர் தரார். மீதி பேர் பாதி பேருக்கு தரார், மீதி பேருக்கு தரவில்லை. அவருடைய எண்ணம் அந்த ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு நாம் ஆயிரம் ரூபாய் தருகிறோம், அவர்கள் நம்மளுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற நோக்கத்தோடு திட்டத்தை கொடுக்கிறார். ஆனால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மகளிருக்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா. ஒரு முறை சட்டமன்றத்தில் அம்மா அவர்கள் சொன்னார்கள், நான் உயிரோடு இருக்கிறவரை, இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறவரை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த பெண்மணி கழுத்திலும் அந்த தங்கத்தாலிக்கு பதிலாக மஞ்சள் கொம்பு இருக்கக்கூடாது என்று சொன்னவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அற்புதமான திட்டத்தை பெண்களுக்காக நிறைவேற்றியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்களுடைய வளர்ச்சிக்காக திட்டங்களை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சிந்தித்து திட்டங்களை கொடுத்தவர். ஆனால் இன்றைக்கு ஓட்டுக்காக திட்டங்களை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு தமிழ் புதல்வன் ஒரு திட்டத்தை கொடுக்கிறார். கல்லூரி, அரசு கல்லூரியிலே படிக்கக்கூடிய மூன்று லட்சம் மாணவர்களுக்கு, அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டத்தை கொடுக்கிறார். ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கிறார் மூன்று லட்சம் பேருக்கு. பெண்களுக்கு பரவாயில்ல, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எடுத்து வந்து அம்மா கிட்ட அப்பா கிட்ட கொடுத்துரும். ஆனால் ஆண்களிடத்திலே, மாணவனிடத்திலே ஒரு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுத்தால் அவன் என்ன ஆவான்? பெற்றோர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் மாணவர்கள் எல்லாம் போதைப் பொருளுக்கு அடி ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். மாணவ மாணவர்களுடைய எதிர்காலத்தை இந்த ஸ்டாலின் சிந்திக்கவில்லை. இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப தகவல் தொழில்நுட்பம் உலக அளவில் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தகவல் தொழில்நுட்ப அறிவை வளர்க்க வேண்டும் என்று இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள மடிக்கணினியை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு அந்த மடிக்கணினி திட்டத்தை நிறுத்தி இன்றைக்கு மாணவர்கள் கையிலே ஆயிரம் ரூபாய் கொடுத்து தீய வழிக்கு இன்றைக்கு அனுப்புவதற்கு இன்றைக்கு திட்டமிட்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். நீங்களாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் நீங்கள்லாம் ஒற்றுமையோடு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆட்சி கட்டிலே நீங்கள் அமர வைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும்.